உலகத்துல எவ்வளோ நல்ல வார்த்தைகள் இருக்கு, அதை பேசணும்னா நிறைய பேர் வெக்கப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆ ஆனா இந்த கெட்ட வார்த்தையை பேசணும்னா மட்டும் எப்படிதான் சரளமா பேச முடியுதோ எனக்கு தெரியலங்க. ஆ அது வந்து அதாவது என்ன நினைச்சுக்கிறாங்க நிறைய பேர், ஒருத்தனை ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டேன்னா அந்த அன்றைய பொழுது வந்து அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி ஒன்று இருக்கு. நான் அப்படி திட்டிட்டு நான் அவனை அந்த மாதிரி திட்டிட்டேன், அவனால இன்னைக்கு பூரா அவனோட அவன் அவ்வளோதான், அவன் நான் அப்படி பேசிட்டேன், அவன் இதுக்கப்புறம் ரோட்ல தலை நிமிர்ந்து போவான்னு நீ நினைக்கிற, நான் அப்படி திட்டிட்டேன் அவனை அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு நினச்சிக்குவாங்க. கெட்ட வார்த்தையில ஒருத்தவங்க திட்டிட்டா அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையே நிர்மூலம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. சரியா? எதுக்கு ஏன் இந்த வீராப்பு தேவையே இல்லாம? ஆ முதல்ல யார் கண்டுபிடிச்சா இதெல்லாம் கெட்ட வார்த்தைன்னு? நீங்க பயன்படுத்துற அந்த கெட்ட வார்த்தைகள்லாம் மற்ற மொழிகள்ல அதோடைய அர்த்தங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மையில அந்த வார்த்தைகள்ல பிற மொழிகள்ல நல்ல நல்ல அர்த்தத்தோட இருக்குது அந்த வார்த்தைகள்லாம். வேணும்னா ஹிந்தி மொழியில எடுத்து போய் பாருங்க, ஆங்கில மொழிகள்ல பாருங்க. படிச்சிருந்த படிச்சவங்களா இருந்தா, நீங்க ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்துறவங்களா இருந்தா ஹிந்தி மொழியில அந்த வார்த்தைக்கு நிகரான நல்ல நல்ல அர்த்தம் இருக்குது. ஆங்கில மொழியில அந்த வார்த்தைக்கு நிகரான நல்ல ஒரு ஒரு இடத்துடைய பேர் இருக்கு. சரிங்களா? எந்த தைரியத்தை நீங்களும் அந்த கெட்ட வார்த்தைன்னு சொல்லிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. சரி, அவங்கள தான் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவங்கள திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது, அதுக்கு நாம வரல, அதை விட்டுடுங்க. நம்மள ஒருத்தவங்க கெட்ட வார்த்தை சொல்லி திட்டாங்கன்னா நாம ஏன் அன்னைக்கு முழுக்க உடஞ்சி போகணும்? அதையே திரும்ப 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 நினைச்சு மனசு வலிச்சு போகணும்? எனக்கு புரியல. அவனாவது ஒரு தடவை தான் திட்டியிருப்பான், நாம் அதை நினைச்சு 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 கிட்டத்தட்ட நூறு தடவையாவது அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுத்துட்டு இருப்போம். ஏன் அப்படி செய்யறோம்? இனிமேட்டு அப்படி செய்யக்கூடாது. நாம தான் அவேர்னஸாக இருந்துக்கணும், நாம விழிப்புணர்வோட இருக்கணும். நம்மளை யாராவது கெட்ட வார்த்தை சொல்லி திட்டாங்கன்னா இருக்கட்டும், வச்சிக்க, என்ன இப்போ அந்த வார்த்தை உன் வாயிலேருந்து வரும்போதே நீ அசிங்கப்படலைன்னா என் காதுல அது சத்தமாக கேட்கறதுக்கு நான் ஏன் அசிங்கப்படணும் அப்படின்னு தைரியமா சத்தம் போ அப்படின்ட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். நமக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது. நான் என்னைக்கு நாம நம்மளை பார்த்து ஒருத்தவங்க கெட்ட வார்த்தை பேசும்போது ரியாக்ட் பண்றோமோ அப்பதான் அந்த வார்த்தைக்கு நாம உயிர் கொடுக்குறோம். அதை கண்டுக்காம சீ போ அப்படின்ட்டு நம்ம போய்கிட்டோ இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி ரோட்ல ஒரு மாடு சாணி போட்டதுன்னா அதை பார்த்து பார்க்காத மாதிரி போறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போயிட்டோம்னு வச்சுக்கோ, அந்த வார்த்தைக்கும் வேல்யூ இல்லாமல் போயிடும், சொல்ற அவனுக்கும் வேல்யூ இல்லாமல் போயிடும். இது நான் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் சொல்றேன். சண்டைன்னு வந்தாலே முன்னாடி வந்து நிற்கிறது அந்த கெட்ட வார்த்தை தான் இல்லை. அதை நம்ம கண்டுக்கலன்னு வச்சுக்கோ, என்னடா இது இப்படி கண்டுக்காமலே போயிட்டாங்களே அப்படின்னு அவனுக்கே குத்தம்.
நம்ம சரியா தான் சொன்னோமான்னு அவங்களுக்கே ஒரு யோசனை வரும். சரிங்களா? இன்னொரு தடவை உங்களுக்கு கெட்ட வார்த்தையை பற்றி யாராவது சொன்னாங்கன்னா சாணி தான் ஞாபகத்துக்கு வரணும். சரிங்களா? அதை நம்ம வந்து எடுத்து நம்ம மேலே பூசிக்க மாட்டோம். சீ போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டே எட்டக்க போயிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி அதையும் விட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்போம். பேசுறவன் என்னைக்கும் அங்கேயே தான் நிற்பான். ஆனால் அதை பொறுமையாக கடந்து போறவன் அடுத்தடுத்த லெவலுக்கு தாண்டி போவான். எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எதெல்லாம் நம்ம கெட்ட வார்த்தைன்னு நினச்சி சொல்கிறோமோ அதெல்லாம் கெட்ட வார்த்தை. நீங்கள் சொல்கிற கெட்ட வார்த்தை நான் கெட்ட வார்த்தையே கிடையாது, அதெல்லாம் சாதாரண வார்த்தைன்னு நினச்சா சாதாரண வார்த்தை. அது வெறும் சத்தம் தான். நீங்கள் அதில் கருத்தை, உங்களோட கருத்தை அதில் வச்சாதான் அது வந்து கெட்ட வார்த்தை ஆகும். நீங்கள் உங்களோட கருத்தையே அங்கே வைக்கல, நீங்கள் அதை கவனிக்கவே இல்லை, அது ஒரு விஷயமாவே எடுத்துக்கல, நம்ம அதுக்கு ஒரு அர்த்தமே கிடையாதுன்னு நினச்சிட்டிங்கன்னா அது டண்டனக்கா டனக்கடக்கான்ற சத்தம் மாதிரி அது ஒரு சத்தம், அவ்வளோதான்.